வணக்கம். Ilakiyamarivomprema. இப்போ நம்ம பார்க்க போற புத்தகம் எழுத்தாளர் இமயத்தின் மாறுபட்ட வடிவில் உருவாக்கப்பட்ட ஒரு நாவல் வாழ்கவாழ்க. எழுத்தாளர் இமயத்தின் வாழ்கவாழ்க இந்த நாவல் வெங்கடேச பெருமாள் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் மூலம் நமக்கு டிராவல் பண்ணி வருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெங்கடேச பெருமாள் ஒரு கட்சியின் ஒரு குறிப்பிட்ட பதவியில் இருக்கான். இப்போ கட்சிக்காக ஒரு மீட்டிங் நடக்குது. கட்சி தலைவர் விருத்தாச்சலம் ஊருக்கு வர்றாரு. அந்த கட்சி கூட்டத்திற்காக அந்த ஊர்ல இருக்க மக்களை எல்லாம் திரட்டி அந்த கட்சி கூட்டத்துக்கு மக்களை கூட்டிட்டு போறாரு. ஒரு கட்சியின் தலைவர் விருத்தாச்சலத்துக்கு வர்றாரு. வெங்கடேச பெருமாள் அந்த கிராமத்துக்கு போய் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஒரு சேலை 500 ரூபாய் பிரியாணி தர்றேன், நீங்க இந்த கட்சி கூட்டத்துக்கு வாங்க, தலைவி கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, ஒரு 10ல இருந்து 12 மணிக்கு முன்னாடி கூட்டம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரையும் வேன் புடிச்சு கூட்டிட்டு போற இதை அரேஞ்ச் பண்றான். இப்ப இப்படி பண்ணும்போது ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை எழுத்தாளர் நமக்கு சொல்றாரு. ஆண்டாள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழை தாய், தன்னுடைய மகள் கணவனின் வேண்டான்னு சொல்லிட்டு தள்ளி வச்சிருக்காரு. இப்போ ஆண்டாள் கதை ஆரம்பிக்கும் போதே பெருமாள் வந்து எல்லாரையும் கூப்பிடுறான். ஆண்டாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லை, 4 நாளா காய்ச்சல் இருக்குது, பிள்ளைய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகணும். பிள்ளைய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறதுக்கு குறைஞ்சது 500 ரூபாய் வேணும், எப்படி பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது மகள் சொல்ற அம்மா கிட்ட, பணம் இல்ல, குறைந்தது 500 ரூபாய் வேணும், 500 ரூபாய் இருந்தாதான் பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் பெருமாள் வர்றான். பெருமாள் வந்து வெங்கடேச பெருமாள் வந்து என்ன சொல்ற, 500 ரூபாவும் ஒரு சேலையும் பிரியாணியும் தாரேன், நீ கூட்டத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ ஆண்டாள் 500 ரூபாய் ஆண்டாளுக்கு தேவைப்படுது பிள்ளைய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போக. இவ்வளோ வெயிலா இருக்கே, உங்க தலைவி எவ்வளவு நேரத்துல வருவாங்க, சீக்கிரமா ப்ரோக்ராம் முடிஞ்சிருமா, 1 மணி நேரத்துல வந்துடலாமா, இப்படி நிறைய கேள்விகளோட அந்த ஊர் பெண்கள் எல்லாருமே அந்த கூட்டத்துக்கு ஒரு வழியா கிளம்பி போறாங்க. இப்போ வணக்கம், Ilakiyamarivomprema. இப்போ நம்ம பார்க்க போற புத்தகம் எழுத்தாளர் இமயத்தின் மாறுபட்ட வடிவில் உருவாக்கப்பட்ட ஒரு நாவல் வாழ்கவாழ்க. எழுத்தாளர் இமயத்தின் வாழ்கவாழ்க இந்த நாவல் வெங்கடேச பெருமாள் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் மூலம் நமக்கு டிராவல் பண்ணி வருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெங்கடேச பெருமாள் ஒரு கட்சியின் ஒரு குறிப்பிட்ட பதவியில் இருக்கான். இப்போ கட்சிக்காக ஒரு மீட்டிங் நடக்குது. கட்சி தலைவர் விருத்தாச்சலம் ஊருக்கு